பனையூர் பண்ணையார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படின்ட்டு தளபதியை இப்போ எதிர்க்கட்சிகள் அதிகமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த விமர்சனத்துக்கு தளபதி எப்படி பதிலடி கொடுக்க போறாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாகவே சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா தமிழ்நாட்டுல ரொம்பவே பரபரப்பா தான் இருக்கும். அதுவும் இப்ப வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல் மிகவும் பரபரப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முக்கியமான காரணம் தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இருக்க தளபதியோட அரசியல் என்ட்ரி தான். இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காரு. ஆனா மாநாட்டுக்கு அப்புறம் ஒரே ஒரு பொது நிகழ்ச்சியில மட்டும்தான் தளபதி கலந்துகிட்டாரு. வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதியா விஜய் இருக்காரு அப்படின்ட்டு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடிகர் விஜய் பனையூர் வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிறாரு, இவர் தான் மக்களுக்கு நல்லது பண்ண போறாரா அப்படின்ட்டு மக்கள் மத்தியிலையும் ஒரு தவறான பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்க அரசியல்வாதிகள் தளபதி வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா இவர் வெளியில வந்தாரு அப்படின்ட்டு கதற போறாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரே ஒரு சுற்றுப்பயணம் தான் திமுகவோட மொத்த கோட்டையுமே சரிய போகுது. அதுக்கு ரொம்ப நாள் கிடையாது. வர ஜனவரி மாசத்துல இருந்து தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. சோ 2025 ஸ்டார்டிங்ல இருந்தே திமுகவோட அழிவு ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.